ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் எடுத்துக்காட்டு 1.28. கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? கொடி தினத்தை முன்னிட்டு ஃபைரோஸ்கான் தன் வகுப்பு தோழர்கள் ஒவ்வொருவரிடமும் தலா ரூபாய் 25 வீதம் மொத்தம் ரூபாய் 1050 வசூலிக்கின்றான். ஆசிரியரின் அறிவுறுத்தலின்படி ஒவ்வொருவருக்கும் ரூபாய் 8 திரும்ப தருகிறார் எனில் ஆசிரியரிடம் ஒப்படைத்த தொகையினை காண்கன்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள், ஃபைரோஸ் கான் வந்து ஒவ்வொரு கிட்டேயும் ஸ்டூடெண்ட்கிட்டையும் 25 ரூபா வாங்குறாங்களாம். மொத்தம் வந்து 1500 ரூபா வசூலிக்கிறாங்களாம். அப்போ எத்தனை மாணவர்கள் இருப்பாங்கன்னு நம்ம கண்டுபிடிக்கணும்னா இதுலேருந்து இது வகுத்திங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிடும். அதுக்கப்புறம் இந்த தொகையிலேருந்து 8 8 ரூபா எத்தனை மாணவர்கள் இருந்தாங்களோ அவங்களுக்கு 8 ரூபா கொடுக்குறாங்கன்னா அதோட நீங்கள் பெருக்கிட்டிங்கன்னா 8 ரூபா 8 பெருக்கிட்டிங்கன்னா வர ஆன்சரை இதில் நீங்கள் கழிச்சிட்டிங்கன்னா மீதி தொகையை தான் அவங்க வந்து ஆசிரியரும் ஒப்படைத்த தொகை. இப்படி உங்களுக்கு சொன்னது புரியலன்னா நான் எழுதுகிறேன் பாருங்கள், அப்போ கரெக்டாக புரியும். பாருங்கள், கொடி தினத்தை முன்னிட்டு ஃபைரோஸ் கான் தன் வகுப்பு தோழர்கள் ஒவ்வொரு வருடமும் தலா ரூபாய் 25 வீதம் மொத்தம் ரூபாய் 1150 வசூலிக்கிறான். இது பாருங்கள், கொஷினில் இருக்கிறதே தான் எழுதியிருக்கேன், நீங்கள் போட்டு குழப்பிக்காதீங்க, புரிஞ்சுங்க? கொஷினில் இருக்கிறதே எழுதி. அதுக்கப்புறம் பாருங்கள், மொத்த தொகையாக வசூலித்தது பார்த்தீங்கன்னா எவ்வளோ? ரூபாய் 1150. அதுக்கப்புறம் ஒரு மாணவரிடம்னா 25 ரூபாய் தானே. அப்போது ஒரு மாணவனிடம் வசூலித்த தொகை பார்த்தீங்கன்னா ரூபாய் 25. அப்போ இதுலேருந்து இது வகுத்துட்டிங்கன்னா எவ்வளோ மாணவர்கள்னு உங்களுக்கு கிடச்சிடும். அப்போது மாணவர்களின் எண்ணிக்கை எண்ணிக்கை is equal to 1150 வகுத்தல் 25. அப்போ பாருங்கள், 1150 வகுத்தல் 25னா இது பாருங்கள், 3 நம்பராக எடுத்துக்கோங்க. 100ல் எவ்வளோ வரும்? 4 முறை வரும். அப்போது 100, அப்போ 15 மீதி வரும். அப்போ இதில் பார்த்தீங்கன்னா 6 முறை வரும் 150ல். அப்போ 150. அப்போது எத்தனை வகுத்திங்கன்னா என்ன வருது? 46. அப்போ மாணவர்களின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 46. அதுக்கப்புறம் 8 ரூபா பாருங்கள், 8 ரூபா திரும்பி கொடுத்துருங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது ஒவ்வொரு மாணவனும் திரும்ப பெற்ற தொகை பார்த்தீங்கன்னா எவ்வளோ? ரூபாய் 8. அப்போது ஆகவே 46 மாணவர்கள் திரும்ப பெற்ற தொகை is equal to பார்த்தீங்கன்னா 46 பெருக்கல் 8ஆல் பெருக்கிட்டிங்கன்னா ஆன்சர் என்ன வரும்? 368. அப்போது 368 ரூபா அவங்க. அப்போது இது மொத்தத்துலேருந்து இது நீங்கள் கழிச்சிடணும். அப்போ தான் ஆசிரியருக்கு ஒப்படைத்த காசு உங்களுக்கு கிடச்சிடும். அப்போது ஆசிரியரிடம் ஒப்படைத்த தொகை பார்த்திங்கன்னா ரூபாய் 1150 கழித்தல் ரூபாய் 368. அப்போ இதுலேருந்து இது கழிச்சிங்கன்னா ரூபாய் 782. அப்போது ஆசிரியர் ஒப்படைத்த தொகை பார்த்திங்கன்னா இதுதான். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இந்த கொஷினுக்கு ஆன்சர்.